சவுண்டே பத்தலைங்க. One more. Thank you. Sound சுத்தமா பத்தலைங்க. One more. One more. Thank you. Sound சுத்தமா பத்தலைங்க. One more. சவுண்டே பத்தலைங்க.
இவ்விழா இனிதே துவங்குகின்றது. இவ்விழா ஆதி முதல் அந்தம் வரை எல்லாம் வல்ல இறைவனின் பொற்பாதத்தில் சமர்ப்பிப்பதற்காக நம் மையத்தின் நிறுவனர் அவர்கள் இறைவணக்கம் செய்ய வருகிறார்.
ஏசப்பா, இந்த மாலை வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாலை வேளையும் கூட கர்த்தாவே, இந்த 13ஆம் ஆண்டு ஆண்டு விழாவையும் விளையாட்டு விழாவையும் கொண்டாட எங்களை இங்கு கூட்டி சேர்த்த கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். வந்திருக்கிற chief guest, teachers, students, parents மற்றும் எல்லாரையும் இந்த நேரத்திலே கூட கர்த்தாவே உமக்கு கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். மைக் செட்டிங்ஸ், அப்புறம் கேமரா அரேஞ்ச்மெண்ட்ஸ், எல்லா திங்ஸையும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். நீர் ஆசீர்வதியும். இந்த விழா தொடக்கம் முதல் முடியும் மட்டும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்து கொள்ளும், வழி நடத்தும். எல்லா காரியத்திலும் அப்பா உமது கரம் இருந்தருளும். அப்பா, இந்த ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிற சீஃப் கெஸ்ட்டையும் ஸ்பெஷல் கெஸ்ட்டையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். வாங்க போகிற பிள்ளைகளையும் கரத்தில் கொடுக்குறோம். பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். ஒவ்வொருவரையும் நீர் பேர் பேராய் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுக்கு எல்லா ஞானத்திலும் அப்பா குறைவில்லாமல் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்தும். வரப்போகிற எல்லா தேர்விலும் கூட கர்த்தாவே பிள்ளைகள் நல்ல மதிப்பெண் எடுத்து பெற்றோர்களுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் கூட கர்த்தாவே அப்பா நல்ல பிள்ளைகளாய் திகழ என் தேவன் நீர் தாமே ஆசீர்வதித்து வழிநடத்தும். மறுபடியுமா இந்த ஆண்டு விழாவை கர்த்தத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். தொடக்கம் முதல் முடியும் மட்டும் நீர் பொறுப்பெடுத்து வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
முக்கடல் சங்கமம் முன்னின்று ஒலிக்க, முப்பார்குலரும் முத்தமிழாய் சொலிக்க, சூளை வயப்பட்ட சீத்தல மாமுனியும் சூளை நெய்தீர்த்த மொழி இன்று சூலாயுதமாய் விளங்கி சூட்சமமான மொழி நம் தாய்மொழி, நம் தமிழ்மொழி. அவளை வணங்கிட அனைவரும் எழுந்து நிற்க. தமிழ்த்தாய் வாழ்த்து. நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும்.
சிறப்பு விருந்தினர் அவர்களை அறிமுகப்படுத்த நம் மையத்தின் நிறுவனர் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
Good evening everyone. நம்ம சீஃப் கெஸ்ட் பற்றி இன்ட்ரோடக்ஷன் பார்த்தீங்கன்னா, சார் வந்து ஏழுமலை சார் லக்ஷ்மி கார்டன் ஸ்கூலில் ஃபிசிக்கல் டீச்சராக ஒர்க் பண்ணிக்கிட்டார், பிடி டீச்சராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் ஈவினிங் டைமில் வந்து அவர் செப்பரேட்டாக வந்து அத்லெட் கோச் கொடுத்துட்ருக்காரு. ஸோ நிறைய பிள்ளைங்க அவர்கிட்ட அத்லெட் கோச் வராங்க. ஸ்டேட், நேஷ்னல், இன்னும் கேலோ இந்தியா அந்த மாதிரி பல அத்லெட்டில் போய் மெடல்ஸும் வின் பண்ணியிருக்காங்க. என் பொண்ணு சார்கிட்ட தான் வந்து ஒரு 3 இயர்ஸாக கோச் போயிட்டுருக்காங்க. சாரை பற்றி சொல்லணுன்னா, அவர் வந்து அவருடைய ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா best sportsman in school, best sportsman in college, best sportsman in district, நிறைய கலெக்டர்கிட்ட வந்து விருதுகள் வாங்கியிருக்கார் அவர். அதே மாதிரி தேவராம் அப்படிங்கிற ஐபிஎஸ் அவர்கிட்ட வந்து இவர் ரிவார்டு வாங்கியிருக்காரு. இவர் நேஷ்னல் லெவல் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி சில்வர் மெடல் வாங்கியிருக்காரு 100 மீட்டர் அண்ட் 400 மீட்டர்ஸ் ரிலேயில். அதே மாதிரி Tamil Nadu state junior open athletic சாம்பியன்ஷிப்பில் gold medal வாங்கியிருக்கார் 100 மீட்டர் அண்ட் 400 மீட்டர் ரிலேயில். யூனிவர்சிட்டி லெவலில் பல அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. இன்டர் காலேஜ், டிவிஷன் லெவல் இந்த மாதிரி பல கேம்ஸில் அத்லெட்டில் வந்து பார்த்திங்கன்னா சார் வந்து பல ரிவார்ட்ஸ் அவர் லிஸ்ட்டு கொடுத்தாரு. நிறைய போய்கிட்டே இருக்குது, படிச்சுட்டே இருக்கலாம் போல் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து அவருடைய ஸ்போர்ட்ஸ் டேலண்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் தூரத்துலேருந்து தான் பார்ப்பேன். நான் எதுவும் அவர் கிட்ட போய் என்ன சார் இப்படி அப்படி எதுவுமே கேட்க மாட்டேன். அவர் வந்து அவர் வருவார், சொல்லிடுவார்னா பசங்க வந்து அதை பர்ஃபெக்டாக செய்வாங்க. கூடவே இதெல்லாம் இது பண்ண மாட்டார். அவர் என்ன சொல்கிறாரோ பசங்க பார்த்திங்கன்னா அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி செய்வாங்க. ஸோ அவர் வந்து டெடிக்கேட்டடாக வந்து இப்போ செஞ்சிட்ருக்காரு. ஃப்யூச்சரில் என் பொண்ணு மெடல் வாங்குவா அப்படின்னு ஒரு நம்பிக்கை. So thank you very much sir.
எங்களுடைய எஜுகேஷன் சென்டரினுடைய அழைப்பை ஏற்று இந்த 13வது ஆண்டு விழாவுக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து எங்கள் டியூஷனுக்கு பெருமை சேர்த்ததற்காக உங்களுக்கு ரொம்ப thanks பண்ணிக்கிறோம். எங்கள் கல்வி மையத்தில் இருக்கும் ஆசிரியர்கள் சார்பாகவும் குறிப்பாக மாணவர்களின் சார்பாக உங்களை வருக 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 என வரவேற்கிறோம்.